தமிழகத்தில் காலை 9 மணிக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்புகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி, குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க ஒப்பந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இன்னொரு ஒரு மிக முக்கியமான தலைப்பு செய்தி, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வான்கடே மைதானத்திலிருந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய T20 போட்டியில் வந்து 14 வருடங்களுக்கு பிறகு வென்ற இந்திய அணி வந்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய மாபெரும் பேரணியை வந்து நடத்தினதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மாணவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய விழாவில் நீட் தேர்வுக்கு எதிராக விஜய் பேசியதற்கு தமிழக அரசியல் கட்சிகள் பாராட்டுக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. எஸ்பெஷலி பார்க்க ஆச்சரியமா இருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, நீட் தேர்வுக்கு எதிராக விஜய் பேசியதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது வழக்கில் 7 நாட்களுக்கு பதிலளிக்குமாறு சிபிஐ நோட்டீஸ் அனுப்பியதிருக்கிறது உயர்நீதிமன்றம். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 8ஆம் தேதி மாலை வரை, 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி மாலை வரை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட தேர்தல் ஆணையம் தடை விதித்திருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மிக முக்கியமான தகவல், பிஜேபிக்கு ஒரு ஃபேவரட்டான ஒரு லீடராக இருக்கக்கூடிய அத்வானி ரொம்ப வெரி கிரிட்டிக்கலாக இருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு சேட் அனௌன்ஸ்மெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் டோட்டல் ஆல் ஓவர் இந்தியாவில் 1 டே லீவ் வரும் கண்டிப்பாக. ஏன்னா அவர் வந்து டெபுட்டி பிரைம் மினிஸ்டராக இருந்தவர். இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி மோடி அமித்ஷா இருக்கிறாங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி வாஜ்பாய் அத்வானி அப்படின்றவங்க இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பிஜேபி ஸ்டார்ட் பண்ணதே இவர் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் லீவ் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. கவலைக்கிடம், தொடர் கவலைக்கிடத்தில் இருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, அதிமுகவின் முன்னாள் MR Vijayabaskar உடைய இடைக்கால முன்ஜாமீன் மனு மீதான விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள சட்ட கல்லூரிகளில் LLB என்ற படிப்புக்கு விண்ணப்பிக்கும் முக்கிய தகவல் அப்படின்றது வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றதும் வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதை பற்றியும் நீங்கள் பார்க்கணும். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் சுருளி அருவி சாலையில் முகாமிட்டிருந்த யானைகள் இடம்பெயர்ந்ததால் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தென்காசி பழைய குற்றால அருவியில் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை குளிக்க அனுமதி அப்படின்றது வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 11 தலைப்பு செய்திகளை பார்த்திருக்கிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முழுமைக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இது போல் அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.